ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்கள் நாட்டின மீன்களை அழிப்பதால் அதனை விற்பனை செய்யக்கூடாது. பாமாலிவ் கலந்த மீன்களில் வாசனை தெரியாது, ஈக்கள் மொய்க்காது. அதனை உண்டால் புற்றுநோய் நிச்சயம். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி விளக்கம்.
இந்த ஃபார்மோலின் வந்து மீன் வந்து அதை எப்படி பார்க்கறது தெரியுமா? அதை நாங்கள் கிட்டு வச்சு பார்த்துருவோம். சப்போஸ் அந்த மீன் வந்து நீங்கள் வாங்குற இடத்துல எப்படி பார்க்கணும்னா, அந்த மீனுடைய வாடை வந்து மீ- வாடையே இல்லாமல் இருக்கும். அந்த சொல்யூஷன் கலக்குறாங்கல்ல கெடாமல் இருக்கிறதுக்கு, அந்த சொல்யூஷன் கலந்துருந்தா, ஃபார்மோலின் சொல்யூஷன் கலந்துருந்தா அந்த மீனுடைய வாடையே இருக்காது. இன்னொன்று, அந்த மீன் மேலே வந்து ஈ மொய்க்காது.
சிவகங்கை நகராட்சி வாரசந்தையில் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் சரவணன் மற்றும் மீன்வளத்துறை துணை இயக்குனர் ஞானம் தலைமையிலான அதிகாரிகள் மீன் கடைகளில் ஆய்வு மேற்கொண்டு அழுகிய நிலையில் இருந்த எட்டு கிலோ மீன்களை பறிமுதல் செய்து அழித்தனர். பின்னர் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் சரவணன் மீன் வியாபாரிகளை அழைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் விதமாக ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்களை விற்பனை செய்யக்கூடாது, அவை நாட்டின மீன்களை அழிக்கின்றது, அதை பற்றி தகவல் கிடைத்தால் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும், இறந்த உடலை பாதுகாக்க பயன்படுத்தப்படும் பாமாலிவ் ரசாயனத்தை மீன்களுக்கு பதப்படுத்த பயன்படுத்தக்கூடாது, பாமாலிவ் கலந்த மீன்களில் ஈக்கள் மொய்க்காது, வாசனையும் தெரியாது, அந்த மீன்களை உண்டால் புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றார். எனவே இதுகுறித்து மீன் வியாபாரிகள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.